அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தேசிய சின்னங்கள் சம்மந்தமான சில பாயிண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேசிய சின்னம், நம்முடைய நாட்டினுடைய தேசிய சின்னம் அசோகரினுடைய சாரநாத் சிம்மத்தூணிலிருந்து பெறப்பட்டது. எதிலிருந்து பெறப்பட்டதுன்னா அசோகருடைய சாரநாத் சிம்மத்தூண். அடுத்து பாருங்கள், சார சாரநாத் சிம்மத்தூணில் ஒன்றுக்கொன்று முதுகுப்புறமாக அமைந்த நான்கு சிங்கங்கள் ஒரு பீடத்தில் அமைந்திருக்கும். அந்த சிம்மத்தூணினுடைய பீடத்தில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானை, ஒரு எரு எருது, ஒரு குதிரை ஆகியவை அமைந்துள்ள அமைந்துள்ளன. ஓகேவா? அந்த சிம்மத்தூணின் பீடத்தில் யானை, ஒரு எருது, ஒரு குதிரை. பீடத்தில் உள்ள மிருகங்களுக்கு இடையே எத்தனை ஆரங்கள் அந்த சக்கரத்தில் இருக்குது அப்படின்னா இருபத்தி நாலு ஆரங்கள் கொண்ட தர்ம சக்கரங்கள் இருக்கும். இருபத்தி நான்கு ஆரங்கள். இந்த சிம்மத்தூண் பீடம் வந்து ஒரு தாமரை மேலே அமைந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் நமது தேசிய சின்னம் அங்கீகரிக்கப்பட்டது. ஓகேங்களா? தேசிய சின்னம் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. நமது தேசிய சின்னத்தில் மூன்று சிங்கங்கள் மட்டும்தான் நம்மளுடைய பார்வைக்கு தெரியும். சிங்க பீடத்தில் எருது வந்து வலது பக்கத்தில் இருக்கும், ஓடும் குதிரை வந்து இடது பக்கத்தில் இருக்கும். நடுக்கு நடுவுற என்ன இருக்கும்னா தர்ம சக்கரம் இருக்கும். எருது வந்து வலப்பக்கத்தில், குதிரை வந்து இடது பக்கத்தில், நடுவு நடுப்பில் என்ன இருக்கும்னா தர்ம சக்கரம் இருக்கும். சிங்க பீடத்தினுடைய வலது இடது நுனிகளில் தர்ம சக்கரங்களுடைய சிறு பகுதி தென்படும். தேசிய சின்னத்தினுடைய முண்டக உபநிடத்தில் உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்ட சத்தியமேவ ஜெயதே அப்படின்றது தமிழில் வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற வாசகம் தேவநாகரி எழுத்துக்களில் வந்து அது பொறிக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக சாரநாத் சிம்மத்தூணில் இருக்கக்கூடிய யானை, தாமரை நம்மளுடைய தேசிய சின்னத்தில் இடம்பெறவில்லை. சாரநாத் சிம்மத்தூணில் இருக்கக்கூடிய யானை, தாமரை இதெல்லாமே நம்மளுடைய தேசிய சின்னத்தில் இடம்பெறவில்லை. தேசிய சின்னம் அமைச்சர்கள் பயன்படுத்தும் பொழுது எழுதுதாள்களில், அதாவது லெட்டர் ஹெட் வந்து நீல வண்ணத்தில் இடம் இடம்பெறும் அமைச்சர்களோட இதில். அதிகாரிகள் பயன்படுத்தும் எழுத்துத்தாள்களில் சிவப்பு பண்ண அந்த வண்ணத்தில் இருக்கும். அதாவது லெட்டர் ஹெட் எழுதுவாங்க இல்லையா, அதில் அந்த அந்த லெட்டர் ஹெட்டில் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னா எதில் இருக்குன்னா ரெட்டில் இருக்கும். அமைச்சர்கள் எழுதுனாங்கன்னா அவர்களுடைய லெட்டர் ஹெட்டில் என்ன கலரில் இருக்குன்னா நீல வண்ணத்தில் இருக்கும். மக்களவை உறுப்பினர்கள் பச்சை நிறத்திலும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் சிவப்பு நிறத்திலும் தேசிய சின்னத்தை பயன்படுத்த வேண்டும். வெளிநாட்டு அரசர்களுடனான கடித தொடர்புக்கு நீல நிறத்தில் தேசிய சின்னம் அச்சிடப்பட்ட எழுத்துத்தாள்களையே பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? ஸோ ஃபாரினர் ஃபாரின் அரசர்களுக்கு, வெளிநாட்டு அரசர்களுக்கு கடித தொடர்பு இருக்கும்போது ப்ளூ கலரில் அதை எழுதணும். மக்களவை உறுப்பினர்கள் க்ரீனு, மாநிலங்களவை உறுப்பினர்கள் ரெட்டு, அதிகாரிகள் ரெட்டு, அமைச்சர்கள் வந்து நீல வண்ணம். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம இந்த நம்மளுடைய நாட்டினுடைய தேசிய சின்னத்தை பற்றிய சில குறிப்புகளை பார்த்தோம். Thanks for வாட்சிங்.